ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காளத்துல ஜல்பைகுரி மாவட்டத்தில் உள்ள போதாகர் கிராமத்துல அமைந்துள்ள சக்தி பீடத்தை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இத்தலத்துல வீற்றிருக்கும் அன்னை பிராமரி என்று போற்றப்படுகிறார். பைரவர் அம்பர் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கிறார். இத்தல அன்னை சதிதேவியின் இடது கால் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இந்த கோவில் தீஸ்தா ஆற்றின் கரையில் அமைந்திருக்கு. தீஸ்தா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதால் இந்த கோவிலுக்கு திரிஸ்ரதா சக்தி பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில மிகவும் பிரபலமான சக்தி பீடமாக இந்த கோயில் அறியப்படுகிறது. கோவில் மிகவும் பழமையானது. எப்பொழுது கட்டப்பட்டது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுப்பப்பட்ட கோவில் என்று கூறப்படுகிறது. கோவிலுக்கு போகும் பாதை முழுவதும் இரண்டு பக்கங்களிலும் மரங்கள் நிறைந்த மிக ரம்யமான காட்சிகளை கண்டு ரசித்தபடி நாம் கோவிலை நோக்கி பயணிக்கிறோம். காட்டின் நடுவிலே அமைந்த கோவிலாக இந்த கோவில் காணப்படுகிறது. இந்த இடமே சுற்றுலா தலமாக போற்றப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் சுற்றி மரங்கள் நிறைந்த இடமாக மிக குளிர்ந்த காற்று வீசக்கூடிய நம் உடலும் மனமும் தூய்மை பெறக்கூடிய இடமாக இத்தலம் அமைந்துள்ளது. கோவில் வளாகம் இயற்கை எழில் சூழ்ந்த இடமாக திகழ்கிறது. கோவில் வளாக வாயிலில் இருந்து சில படிகள் கீழே இறங்கி சென்றால் மூல கோவிலை நாம அடையலாம். சிவப்பு நிற செங்கற்களால் கட்டப்பட்ட வளாகத்திற்குள்ளே சிவப்பு கூம்பு கோபுரத்தை கொண்டதாக கோவில் திகழ்கிறது. கோவில் உள்ள இரு படிகளிலும் பல தெய்வ மூர்த்தங்களின் சிலைகளை நாம தரிசிக்கலாம். ரிப்பீட், கோவில் உள்ளே இரு பக்கங்களிலும் பல தெய்வ மூர்த்தங்களின் சிலைகளை நாம தரிசிக்கலாம். ஆதிசேஷன் மீது சயனித்தபடி மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் காட்சி கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு பக்கத்துல நாகம் குடை விரித்த அன்னை மாரியம்மன் காட்சி தருகிறார். அவருக்கு பக்கத்தில் பதினெட்டு கைகளுடன் மகிஷனை வதம் செய்த துர்கை, ஒரு பக்கத்துல சிவபெருமான் சக்தியின் உடலை தன்னுடைய தோள் மீது சுமந்து ருத்ர தாண்டவம் ஆடும் கோலத்திலே காட்சி தருகிறார். அவருக்கு பக்கத்தில் மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை ஏவக்கூட நிலையிலே வீற்றிருக்கிறார்.
இவர்களை கடந்து உள்ளே சென்றால் கர்ப்ப கிரகத்தில் அன்னை பிராமரி அஷ்டபுஜியாக எட்டு கைகளுடன் ஆயுதம் ஏந்தி சிம்ம வாகனத்தில் நின்ற கோலத்திலே அருள் புரிகிறார். அவருக்கு பக்கத்தில் சிவபெருமான் அமர்ந்த கோலத்திலே நந்தி தேவருடன் வீற்றிருக்கிறார். இவர்களை வணங்கிவிட்டு வெளியில் வந்தால் அருகிலே பிராமரி தேவியின் மூல சன்னதியை நாம அடையலாம். சில படிகள் கீழே இறங்கி சென்றால் அங்கே அன்னையின் மூல விக்கிரகம் மற்றும் அன்னையின் இடது கால் பாதம் வைக்கப்பட்டு நமக்கு தரிசனம் கொடுக்கிறார். கருங்கல்லால் ஆன அன்னை பிராமரியை இங்கு தரிசிக்கலாம். இங்கே அன்னையின் பாதத்திற்கே பூஜைகள் செய்யப்படுகிறது. ஒருமுறை அருணாசுரன் எனும் அசுரன் தேவர்களை மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கினான். அசுரனோடு போரிட்டு தோற்ற தேவர்களை தேவலோகத்தை விட்டு அசுரனால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். எஞ்சியிருந்த தேவர்களின் மனைவிமார்கள் மற்றும் பிள்ளைகள் இப்பொழுது அசுரனின் பிடியில் சிக்கி சொல்ல முடியாத பல இன்னல்களுக்கு ஆளானார்கள். அவர்கள் அனைவரும் அன்னை தேவியை சரணடைந்து தங்களை காக்குமாறு மனம் உருகி வேண்டிக் கொண்டார்கள். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற அன்னை மிகப்பெரிய வண்டு உருவத்தை எடுத்து அசுரனை தாக்கி அவனை அழித்தாள். பிராமரி என்றால் வண்டு என்று பொருள்படும். இத்தலத்தில் அன்னை பிராமரியாக, அதாவது வண்டாக விளங்குவதாக ஐதீகம். இக்கோவில் வளாகத்தில் உள்ள மரங்களில் எல்லா தேன் கூட்டையும் வண்டுகளையும் நிறைய பார்க்க முடிகிறது. அவைகள் எல்லாம் அன்னையின் ஸ்வரூபமாக இங்கே வணங்கப்படுகிறது. சாக்த சம்பிரதாயத்தை பின்பற்றும் இக்கோவிலில் கட்டுப்பாடுகள் மிக அதிகம். பூஜை செய்ய கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பு குளித்து புதிய ஆடைகளை அணிந்து செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆரத்தியில் கலந்து கொள்ள விரும்புவோர் காலையில் சாப்பிடக்கூடாது. கோவில் வளாகத்திற்குள் உள்ள நித்திய பூஜை அல்லது சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கும் இதே விதி பொருந்தும். அன்னையின் மூல சன்னதியை அடுத்து தனி சன்னதியில் பைரவர் லிங்க திருமேனியோடு காட்சி தருகிறார். அவரை சுற்றி பன்னிரண்டு தாமரை இதழ்களுடன் கூடிய யோனி அமைப்பினை நாம தரிசிக்கலாம். இது அநாகத சக்கரத்தை சித்தரிப்பதாக அமைந்துள்ளது. இங்கு வந்து வழிபடுபவர்களின் உடல் உபாதைகளை குணப்படுத்தும் சக்தியாக பைரவர் அருள்வாளிப்பதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் வரும் நவராத்திரியும் கும்பம் என்ற ஒரு திருவிழா அன்னைக்கு சிறப்பு பூஜை மற்றும் மாயாகத்தோடு கொண்டாடப்படுகிறது.
புரட்டாசி மாசத்தில் வரும் நவராத்திரி திருவிழா இந்த கோவிலில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. பேர் அமைதி சூழ்ந்த இந்த இடத்திற்கு வந்து அன்னையை தரிசித்தாலே போதும், நம் மனதிற்குள் உள்ள கவலைகள் எல்லாம் விலகி அமைதி குடிக்கொண்டு விடுகிறது. அன்னை பிரம்மரியையும் ஐயன் அம்பரையும் வணங்கி நம் பாரத நாட்டில் என்றும் அமைதி நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.